ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vithi's home channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி வீடியோ இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண விலாக் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்றைக்கி வந்து அம்மா வீட்டுக்கு போ வரைய சொல்லியிருந்தேன். கொஞ்சம் அம் சித்தி வீட்டுக்கு பால் காய்ச்சேன், கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணனால அம்மா வீட்டுக்கு போயாச்சு. அம்மா நாங்கள் எல்லோரும் வரனால மட்டன் பிரியாணியெல்லாம் கடையில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் ஷாப்பிங் பண்ண கிளம்பிட்டோம். இது நம்ம மதுரையான்னு கேட்டாவே எனக்கே கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. ஏன்னா அவ்வளோ எம்டியாக இருந்துச்சு. இந்த ஏரியாலாம் நடக்கக்கூட ஸ்பேஸ் இருக்காது, அந்தளவுக்கு எம்டியாக இருந்துச்சு. அப்புறம் நான், அம்மா, சித்தி, சித்தப்பா நாலு பேர் மட்டும் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து தங்கச்சிக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சித்தி சித்தப்பாவுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஆளுக்காக எடுத்துக்கிருந்தோம். இதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்ச சாரீ. சித்திக்கு நான் செலக்ட் பண்ணது. எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். எனக்கு போகணுமே இந்த சாரீ வந்து அட்ராக்ட் பண்ணிடுச்சு. அப்புறம் சித்தி அவங்க ரெண்டு மூணு சாரீ பார்த்தாங்க. ஃபைனலாக நான் செலக்ட் பண்ணது அவங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு. அதை ரெடி வாங்கிட்டு அப்படியே வந்து இப்போ கொஞ்சம் பூ மார்க்கெட் போயிருந்தேன். அங்கேயும் கொஞ்சம் பூ மட்டும் வாங்கினேன். பூ ரேட்லாம் கேட்டால் ரொம்ப ஷாக்காகவே இருக்குது. இப்போ முகூர்த்த சீசன்னால் நூறு பூ நூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. ஆனால் ஐம்பது பூ மட்டும் வாங்கிட்டு அமாவாசை இருக்கனால சாமிக்கு தாத்தாக்கு அப்போ எல்லாத்துக்கும் போடணும்னு சொல்லிட்டு வெறும் ஐம்பது பூ அப்புறம் வந்து சம்மங்கி பூ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது மறுநாள் அமாவாசை அன்னைக்கு எடுத்த விலாகு. நம்ம எப்போயுமே காலையில் தான் வீடு துடைக்கிறது, அடுப்பு துடைக்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் ப்ராசஸ் போகும். ஃபஸ்ட்டு வந்து வெசல் வாசலும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பு இதுலேயும் கொஞ்சம் டீலாம் போட்டு வடிகட்டினது இருந்துச்சு. அந்த கரையாக இருந்தனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சுட்டு அப்புறம் ஆயில் கண்டெய்னரெலாம் ரீஃபில் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் மாற்றி வச்சுட்டு அமாவாசை அன்னைக்கு இல்லைன்னா வியாழன் இல்லைன்னா திங்கக்கிழமை கண்டிப்பாக உப்பு வாங்கி வீட்டில் வச்சுருவேன். எம்டி ஆகிற டைமில் வந்து மஞ்சள் இதெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கிச்சன் கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணலாம் சொல்லிட்டு எல்லாம் டீப் க்ளீன் பண்ணிக்கிருந்தேன் சோப் போட்டுட்டு. ஏன்னா ஒன் வீக்காக வந்து டீப் க்ளீன் பண்ணல, ஜஸ்ட்டு வந்து ஒயிட் மட்டும் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து நல்லா சோப்புலாம் போட்டுட்டு கவுண்டர் டாப்பு அப்புறம் கிச்சன் கேஸ் ஸ்டவ்வு எல்லாமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டையும் வந்து மாப் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டு தான் சைவ சாப்பாடு அமாவாசைக்கு விரத சாப்பாடு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். போகும்போதே கொஞ்சம் அரிசி ஒரு டம்ளர் மட்டும் ஊற வச்சுட்டு போயிட்டேன். Because வந்து நாங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து விரதம் விட்டு சாப்பாடு இருக்கனால கொஞ்சம் வீட்டில் அம்மாச்சிக்கு மட்டும், நம்ம தாத்தாக்கு படைக்கிறனால அம்மாச்சிக்கு மட்டும் ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சுருந்தேன். அமாவாசைக்கு பொதுவாக வீட்டில் விரதம் விரதம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை ஆயிடுச்சுன்னா கரெக்டாக காக்காக்கெலாம் பத்து மணிக்கே பசிச்சிரும் போல். மித்த நாள் கத்துதோ இல்லையோ, அமாவாசை அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு கத்துற காக்கா அந்த சாப்பாடு வைக்கிற வரைக்கும் கத்த சவுண்டு விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. குளிச்சுட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு சாதம்லாம் அரிசி தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசி போட்டுட்டு ஒரு சைடு வந்து பருப்பு வச்சுருந்தேன். ரொம்பவே சிம்பிளான சாப்பாடு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி வீடியோ தான். அது வந்து என்ன பாயசம் கேட்டிங்கன்னா உளுந்தம் பாயசம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். எப்படி பண்ணலாம் வாங்க ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஒரு சின்ன கிளாஸில் வந்து உளுந்து பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் நல்லா ராஸ்மல் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த வறுக்கும் போது நல்லா வாசனை சூப்பராகவே இருக்கும். ஏன்னா அந்த விழுவிழுப்பு தன்மை வந்து எடுத்துரும் நம்ம வறுக்க வறுக்க. அதோட கொஞ்சம் கால் கிளாஸ் அளவு வந்து நான் வந்து அவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அவல் விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவல் சேர்க்கும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை வந்து கொஞ்சம் நிறையாவே கிடைக்கும். ஆல்ரெடி உளுந்து போடனாலே கொலகொலப்பாக இருக்கும். இது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அவல் கொஞ்சம் கால் கிளாஸ் சேர்த்துருக்கேன். அதோட ஃபஸ்ட்டு வந்து வறுத்தனால கொஞ்சம் கழுவிட்டு அப்புறம் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் ஊறினா போதும். இந்த அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு ஊறிடுச்சு. அதை வந்து ஒரு மிக்சி ஜார்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக அரைக்காமல் ரெண்டுங்கிற ரொம்ப மையாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் அந்த நம்ம இட்லி பேட்டர்லாம் அரைப்போம்ல அந்த மாதிரி வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து இந்த ரெசிபி வீடியோ நான் ஒரு இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்துருந்தேன். ஓகே, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே சொல்லி தான் ரெடி பண்ணேன். உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பருத்தி பால் குடிப்போம்ல அந்த ஸ்டைலில் இருக்கும். டேஸ்ட்டு அப்படியே தான் இருக்கும். கலர் வைஸாக இருந்தாலும் சரி, டேஸ்ட் வைஸாக இருந்தாலும். கூட கூட பாப்பாவும் பேசிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு வந்து நான் பதில் சொல்லிக்கிட்டே மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிருந்தேன். நல்லா கொஞ்சம் அரைச்சி முடிச்சுட்டு நான் இன்றைக்கி அரை மூடி தேங்காய் வந்து நல்லா கெட்டி பாலாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு சில்லு வந்து எடுத்து நல்லா கீற்று கீற்று நறுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா தாளித்து சாப்பிடும்போது நம்ம அந்த பாயசம் சாப்பிடும்போது ஒன்று ரெண்டு தேங்காய் வந்து வாயில் க கடிப்படும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு தேங்காய் பால் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் முந்திரி அப்புறம் கிஸ்மிஸ் பழம் தேவையான ஃப்ரூட்ஸ் நட்ஸ்லாம் சேர்த்துக்கோங்க. நான் பாதாம் சேர்க்கலாம்னு நினச்சேன். இதுவே எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கிற மாதிரி இருந்துச்சுனால இது மட்டும் மூணு மட்டும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கோங்க. உண்மையாக சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே பேனில் வந்து நம்ம கொ கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்ச வந்து உளுந்த மாவு பேஸ்ட் இருக்குல்ல அதை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் அலசி தண்ணி இவ கொஞ்சம் நிறையாவே தண்ணி ஊற்றி அலசி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரணும். அந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் ரெண்டு ஏலக்காய் கொஞ்சம் சுக்கு மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுங்க. நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். மூணு கிளாஸ் அளவு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் வந்து உளுந்து எடுத்துக்கோம், கால் கிளாஸ் அளவு வந்து அவல் எடுத்தோம்ல, இதுக்கெல்லாம் சேர்த்து வந்து நான் மூணு கிளாஸ் அளவு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நல்லா கெட்டியான பால் தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப கொதிக்கக்கூடாது. ரொம்ப கொதிச்சோம்னா தெரிஞ்சது மாதிரி ஆயிரும். ஸோ ஒரு கொதி வரும்போதே வந்து கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அது அதில் நடுவுலேயே வந்து நீங்கள் நம்ம வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா பருத்தி பால் டேஸ்ட் அந்தளவுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணல, ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருந்தேன். வீட்டிலேயே கொஞ்சம் நான் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லவே இல்லை இது என்ன பாயசம் அவங்களே கண்டுபிடிக்கட்டும் அப்படின்னு.
சாப்பாடெலாம் சமைச்சு முடிச்சுட்டு ஒரு மைனஸ் பாயிண்ட், நான் மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டு சொல்கிற மாதிரி இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக வாழை இலை வாங்க மறந்துட்டேன். மெயினாக இந்த அமாவாசை வர்றதுக்கு வந்து வாழை இலை தான் முக்கியம். வாழை இலை வாங்க மறந்து இங்கே கடையிலையும் பக்கத்தில் வந்து வாழை இலை கிடைக்கல. ஸோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மாச்சி வீட்டு கடையில் வாங்கிட்டு சொன்னால் இந்த இந்த பேப்பர் ஷீட் வாழை இலை தான் இருந்துச்சு. அதில் தான் வந்து தாத்தாவுக்கு வந்து படைச்சி சாமி கும்பிட்டுருந்தோம். அவங்க அம்மாச்சி அதில் தான் விரதம் வச்சு சாப்பாடே சாப்பிட்ருந்தாங்க. எப்படி மறந்து எனக்கே தெரில. இங்கே பக்கத்துலேயும் வந்து காய்கறி கடையிலையும் வாழை இலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இன்றைக்கி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு வெஜிடபிள்ஸ் ஏற்ற மாதிரி வெஜிடபிள் என்ன சாம்பார்னால் கதம்ப சாம்பார் சொல்லுவாங்க, எல்லா வெஜிடபிள்ஸ் கலந்த மாதிரி நான் ஒரு கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு, அப்புறம் கேரட் மட்டும் போட்டு பா சாம்பார் வச்சுட்டு பட்டாணி பொரியல் மாதிரி, அது பொரியலோ இல்லை கூட்டோ சொல்லிக்கலாம், அப்பளம், பாயசம் இது மட்டும் தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அமாவாசைக்கு சாப்பாடு. அப்படியே நம்ம வீட்டில் வந்து விரதம் விட்டுட்டு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு நான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அன்றைக்கி அமாவாசை ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இது தான் சொல்லிக்கலாம். நல்லா சூப்பராக சமைச்சு சூப்பராகவே நல்லா சாப்பிட்டாச்சு. அப்படியே தூப தூபம் காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கரெக்டாக ஒரு பன்னெண்டரைக்கெலாம் இன்றைக்கி அமாவாசை பூஜை. ஏன்னா காக்கா வேறு விடாமல் கத்திக்கிட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டுலாம் சொல்லிட்டு அம்மாச்சி தான் பூஜை பண்ணாங்க. அமாவாசைக்கு அப்போ அவங்க தான் நான் பூஜை பண்ண சொல்லுவேன். ஏன்னா தாத்தாக்காக அவங்க பண்ணுறது. காக்காவும் போய் மேலே வச்சோன்னு வந்து சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக கிளம்பிட்டாங்க. நானும் அப்படி குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்ன லைக் கொடுங்க, மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நீ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.